திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனையோடு நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை அற்புதமாக கூறி நல்ல சொற்களை பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அறிவுரை அருளுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நல்லதையே பேசி நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். சிற்றம்பலத்திலே நடனமாடிக்கொண்டிருக்கிற அம்பலவாணனுடைய மீது ஆணையிட்டு கூறுகிறேன், நீங்கள் அருமையாக வாழ்வீர்கள், அருமையாக வாழ்வீர்கள். நமச்சிவாய சொல்லி மகிழ், நமச்சிவாய நமச்சிவாய சொல்லி மகிழுங்கள். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் குத்தப் பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறை மூன்றாம் திருமுறையிலிருந்து திருந்துதேவன்குடி என்ற ஒரு திருத்தலத்தை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த காலத்திலே இந்த இது நண்டாங்கோயில் நண்டாங்கோயில் என்று வழங்கப்படுகிறது. திருவிடைமருதூர் தொடர்வண்டி நிலையத்திலிருந்து வடமேற்கே எட்டரை கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது. கும்பகோணத்துக்கு கிழக்கிலே ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலே உள்ள திருவிசலூர் திருவியலூர் சென்று அங்கிருந்து வடக்கே ஒன்றரை கிலோமீட்டர் சென்றால் இந்த கோயிலை அடையலாம். கும்பகோணத்திலிருந்து திருவிசலூர் வரை பேருந்து இருக்கிறது. அதன் பிறகு ஆட்டோவிலேயோ அல்லது நடை வழியாகவோ செல்லலாம். திரு திருந்துதேவன்குடி திருந்துதேவன்குடி என்ற ஊர் இந்த காலத்திலே இல்லை. கோயில்தான் அங்கு இருக்கிறது. ஊர் இருந்த இடம் இப்பொழுது நன்சை நிலங்களாக இருக்கின்றன. கோயிலை சுற்றி மூன்று பக்கம் அகழி.
ஒரு பக்கம் தரையாக இருக்கிறது. இந்த காவிரியினுடைய வடகரை தலங்களிலே நாற்பத்தி இரண்டாவது திருத்தலம் இந்த திருத்தலம். இறைவன் பெயர் கற்கடேஸ்வரர். கற்கடம் என்றால் நண்டு என்று பெயர். இறைவியினுடைய திருப்பெயர் அருமருந்து அம்மை. நண்டு பூசித்து பேர் எழுதிய தலம். பெருமானுடைய தலையிலே ஒரு துவாரம் இருக்கிறது. இதற்கு ஞானசம்பந்தர் பதிகம் ஒன்று உள்ளது. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. திருந்துதேவன்குடி மூன்றாம் திருமுறை இருபத்தி ஐந்தாவது பதிகம் நான்காவது பாடல். செவிகள் ஆர்விப்பன சிந்தையுள் சேர்வன, செவிகள் ஆர்விப்பன சிந்தையுள் சேர்வன, கவிகள் பாடுவன கொன் கொன் குளிர்ப்பு குளிர்விப்பன, புவிகள் பொங்க புனல் பாயும் தேவன் குடி அவிகள் உய்க்கப்படும் அடிகள் வேடங்களே. இந்த பூமியை சுற்றி பூமியை முழுவதையும் செழிக்கச் செய்யக்கூடிய நீர்வளம் உடைய திருந்துதேவன்குடியிலே வீற்றிருந்து வேள்வியினுடைய அவிர்பாகத்தை எல்லாம் ஏற்று உயிர்களையெல்லாம் உய்வி உய்யச் செய்யும் சிவபெருமானுடைய திருவேடங்களின் சிறப்புகளை கேட்க கேட்க செவிகளுக்கு இன்பம் தருவன. அதான் சொல்றாரு, செவிகள் ஆர்விப்பன, செவிகளுக்கு இன்பம் தருவன, நினைக்க சிந்தையிலே சீரிய கருத்துக்களை தோற்றுவிப்பன, சிந்தையுள் தேர்வன, கவிபாடும் ஆற்றலை தருவன, சீரிய கருத்துக்களை தோற்றுவிப்பன, கவிபாடும் ஆற்றலை தருவன, சிவவேட காட்சிகள் கண்களை குளிர்விப்பன. கண்ணு குளிர்ந்துன்னா சிவவேட காட்சி, அதை பார்த்தாலே கண்ணெல்லாம் குளிர்ந்து, கண் குளிர்ந்தனவே இல்லையா திருவிழிமேல சொல்லும்போது குளிர்ந்தன, கண்கள் குளிர்ந்தன. திருவேடத்தினுடைய புகழை கேட்டால் மகிழ்வு உண்டாகும். அபி என்றால் வேள்வித்தீ, வேள்வித்தீயிலிருந்து இடுகின்ற அபிசு, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் நம் பெருமான். திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் கும்பகோணத்திலிருந்து திருவியலூர் செல்வோம். திருவியலூரிலிருந்து நாம் நடையாகவே நடையாகவே நடையாய் நடந்து அந்த திருந்துதேவன்குடியிலே இருக்கக்கூடிய கற்கடேஸ்வரரை வணங்கி நம்முடைய கஷ்டங்களெல்லாம் துன்பங்களெல்லாம் தீர்வதற்காக அவனுடைய பெருமானுடைய அருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.